ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா சித்திரை முதல் நாள் நம்ம வீட்டில் கனி காணுதல் நான் எப்படி செஞ்சேன்றதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முந்தைய நாள் நைட்டே பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சுட்டு தான் போய் படுக்கிறதுக்கு போனேன். பாருங்கள், ஒரு தட்டில் நான் வந்து முக்கனிகள் வச்சுருந்தேன். மா, பலா, வாழை வச்சுருந்தேன். இந்த விநாயகர் வந்து எப்போவுமே இந்த டீப்பாய் மேலே இருப்பார். ஸோ நம்ம தூங்கி எழுந்து வந்ததும் விநாயகரையும் பார்த்தா மாதிரி இருக்கட்டும் தான் அங்கே வச்சேன் நான். அதுக்கப்புறம் இன்னொரு தட்டில் பார்த்திங்கன்னா நான் வந்து நவதானியம், மஞ்சள், குங்குமம், கற்கண்டு, பேரிச்சம்பழம், கல்லுப்பு இதெல்லாம் வந்து நான் வச்சுருக்கேங்க. இதுதான் நான் எப்போவுமே வைப்பேன். அதுக்கப்புறமா நான் குபேரர் பூஜை பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த காயினும் அதில் வச்சுருக்கேன். அது மேலே என்கிட்ட இருந்த ரூபா நோட்டும் வச்சு அது மேலே பூ வச்சுருக்கேன் பாருங்கள். தூங்கி எழுந்து வந்ததுமே நான் வந்து இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றினேன். இந்த மாதிரி தாங்க நான் வச்சுருந்தேன். விளக்கேற்றிட்டு தான் அதுக்கப்புறம் என் கணவரும் என் பையனும் வந்து பார்க்கும்போது வீட்டில் வந்து விளக்கு எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு தாங்க நான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி செடிக்கு அழகாக விளக்கேற்றினேன். ஆனால் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் காற்று இருந்த மாதிரி இருந்தது. விளக்கு வந்து நான் உள்ளே விளக்கேற்றிட்டு வர்றதுக்குள்ளே விளக்கு தீபம் அணைஞ்சிருச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் ஏற்றலை. அதை துளசி மாடத்தில் விளக்கேற்றிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நிலவாசலில் எப்போவுமே அழகாக சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு நம்மக்கிட்ட இருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி கோலம் போட்டிருக்கேன். நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நிலவாசலுக்கு மல்லிகைப்பூ வச்சுருக்கேன். உருளியில் பூ வச்சுட்டு ஆழம் கலக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஆழம் வந்து நம்ம வெள்ளி செவ்வாயில் கலக்கி வைக்கலாம். அதுவாக தானாகவே தண்ணி வந்து ட்ரை ஆனாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நம்ம வெள்ளி செவ்வாயில் மாற்றிட்டு மறுபடியும் அதை வைக்கிறது ரொம்பவே வீட்டுக்கு நல்லதுங்க, கண் திருஷ்டிக்கு நல்லது. மேலே பார்த்திங்கன்னா என் பையன் வந்து மாவிலை தோரணம் கட்டி வச்சுருக்கான். கதவுல பார்த்திங்கன்னா நிலவாசல் கதவுல நம்ம வந்து நற்பவி, அப்புறம் ஓம் ஸ்ரீ ஓம்னு எழுதி வைக்கலாம். இந்த மாதிரி ஸ்வஸ்திக்கு வரைஞ்சி வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. ஓம் ஸ்ரீராம்னு எழுதலாம், ஸ்ரீ ராமஜெயம்னு எழுதலாம். இந்த மாதிரி சுபம் லாபம் இந்த மாதிரிலாம் எழுதுறது ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் வந்து வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு கோவிலுக்கு தாங்க கிளம்பியிருந்தோம். நம்ம வீட்டு பக்கத்தில் தீப்பாஞ்சியம்மன் கோவிலில் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடக்கும். அதுக்கு தான் நாங்கள் மூணு பேருமே ரெடி ஆகிட்டோம். அங்கே நிலவ அந்த சித்திரை கனிக்காணுதல் அங்கே ஹாலில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து எடுத்துகிட்டு வந்து நான் சாமி ஃபோட்டோவாண்ட இங்கே சாமி ஷெல்ஃபு முன்னாடி வச்சுட்டு நான் வந்து கொஞ்சமாக வீட்டை வரைக்கும் பால் பாயாசம் பண்ணியிருந்தேங்க சாமிக்கு நெய்வேத்தியம். அதை வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. எப்படி இருக்காங்க என்னுடைய சாமி ஃபோட்டோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.
இது அங்கே இருந்ததை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சாச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம் மூணு பேருமே. அங்கே உட்காந்து நான் என் கணவரும் வந்து சங்கல்பம் பண்ணிக்கிட்டோம். வீட்டில் வந்து அவரோ அவர்கிட்ட எப்போவுமே நல்ல நாளில் பெரிய நாளில் நான் வந்து ஆசீர்வாதம் வாங்குவேன் என் கணவர்கிட்ட. அது மாதிரி வாங்கும்பொழுது எனக்கு ரொம்பவே மனசு வந்து நிறைவாக இருக்குங்க. அவருக்கு அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா என் பையன் ஹரிஷோ வந்து எங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவான். எனக்கு கோவிலில் நாங்கள் உட்கார்ந்து நூற்றி எட்டு இந்த சங்கு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு வந்து நம்ம நூற்றி ஒரு ரூபா கட்டிட்டு சங்கல சங்கல்பம் பண்ணிவிட்டு இந்த சங்கில் இருக்கிற தண்ணி வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கையால் சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ண கொடுக்கணுங்க. அதுதாங்க நூற்றி எட்டு சங்காபிஷேகம். கோவிலுக்குள்ளவே பார்த்திங்கன்னா பால விநாயகர் இருப்பார். அங்கே வந்து சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப அழகாக இருந்தார் விநாயகர் அன்னைக்கு. வெள்ளி கவசத்தில் சூப்பராக இருந்தார். டெய்லியுமே வரும்பொழுது இப்படி இருக்க மாட்டார். ஒரு நல்ல நாளில் இந்த மாதிரி வெள்ளி கவசம் போட்டு வச்சுருப்பாங்க. சூப்பராக இருப்பார். பால முருகரும் இருப்பாருங்க. டெய்லியுமே நான் வந்து பாலமுருகர், பால விநாயகர், தீப்பாஞ்சி அம்மாவை பார்த்துட்டு தான் நாங்கள் மூணு பேரும் எங்களுடைய நாளே ஸ்டார்ட் பண்ணுவோம். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும். அந்த அம்மா வந்து எங்களுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மா. நான் என்ன மனசில் நினைக்கிறேனோ அதை கண்டிப்பாக எனக்கு கொடுப்பாங்க. இவங்க தான் வந்து இந்த பூஜையை எடுத்து நடத்துகிறாங்க. அதனால தான் அவங்கள உட்கார வச்சு மாலைலாம் போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கணபதி ஹோமம் பண்ணுறாங்க அவங்களுக்கு. அவங்க தான் வந்து இன்றைக்கி அன்னதானம்லாம் பண்ணுறாங்க கோவிலில். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து எங்களுக்கு இந்த சித்திரையோட முதல் நாள் இப்படி தான் போச்சு. பூஜைகள், வீட்டில் சாமி கும்பிட்டது, அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து கோவிலில் வந்து ரொம்ப மனநிறைவாக நாங்கள் உட்காந்து சங்கல்பம் பண்ணது, பூஜைகள் பார்த்தது எல்லாமே இப்படி தான் முடிஞ்சுது. பன்னிரெண்டு மணி அளவில் எங்களுக்கு அன்னதானம்லாம் கொடுத்தாங்க க கோவிலில். அதை தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோங்க. உங்களுக்கெல்லாம் இந்த சித்திரை முதல் தேதி எப்படி போச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.